கண்ணுலேயே ஆயிரம் கதை பேசக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே சூதுவாதுங்கிறது மனசுல இல்லைங்க. வெள்ளந்தியான மனசு, வெள்ளை மனசுக்கு சொந்தக்காரங்க தான். ஆனாலுமே கொஞ்சம் குழப்பத்தோட தான் இந்த நேரம் நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. நல்லதுன்னு நினைச்சு போனா கூட வம்பு வர மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. அதுவுமே இந்த கூட பிறந்தவங்க வகையில நீங்க சந்திக்கக்கூடிய பாதிப்புங்கிறது சில காலம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. உங்க தாயா இருக்கட்டும், உங்க தந்தையா இருக்கட்டும், உங்களை விட உங்க சகோதர வகையில அவங்க எடுப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு சில நேரத்துல பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மிதுன ராசி அன்பர்கள் நீங்க பொறுத்த வரைக்குமே எந்த சூழ்நிலையுமே ஒருத்தர்கிட்ட கையேந்தி நிற்கிறது உங்களுக்கு பிடிக்காது. சொந்த முயற்சி மூலமாக தான், சொந்த உழைப்பு மூலமாக தான் முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பீங்க. இதனாலேயே தாய் தந்தைக்கு பொறுத்த வரைக்குமே உங்க மேல ஒரு அபரிதமான நம்பிக்கைங்கிறது உண்டு. ஆனா கூட பிறந்த சகோதர சகோதரி மேல கொஞ்சம் கூடுதல் அந்த நேரம் அக்கறை காட்ட ஆரம்பிப்பாங்க. அதை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் ஒரு சில மனஸ்தாபங்கள், அது வழியா நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் ஒரு சில ஒரு மன சங்கடங்களை ஏற்படுத்துற மாதிரி தான் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. தாய்க்கும் சரி தந்தைக்கும் சரி உங்க மேல பாசம் இல்லாமலாம் இல்லை, ஆனா உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை சில நேரம் இதை தாங்கிக்க முடியாத நீங்களாவே சில விஷயங்களை சில விஷயங்களை பேசி பல பாதிப்புகளை ஏற்படுத்திட்டு வந்துட்டு தான் இருக்கிறீங்க. நீ வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலன் கிடைக்குமாங்கிறதா ஏக்கம். அந்த வகையில் பார்க்குறப்ப மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தாய் தந்தை வழியில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் வழியிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். அதுவுமே இந்த சின்ன சின்ன குழந்தைகள் வச்சிருக்கக்கூடிய பெத்தவங்களா இருந்தா நிறைய வம்பு சண்டைங்கிறது கொஞ்சம் வீடு வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்திருக்கும். ஒரு நேரம் போல ஒரு நேரம் செயல்பட முடியாத மாதிரி தான் இருந்திருப்பீங்க. ஆனால் இனி குழந்தைகள் வழியிலேயே நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலுமே பொருளாதார மேன்மை கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. இந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே நிறைய முயற்சி செய்யணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. கடன் வாங்கக்கூடாதுன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். இருந்தாலுமே அதிக வட்டிக்கு கடன் வாங்குறது வேண்டாங்க. தொடர்ந்து எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த முயற்சியின் மூலமாக செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க வழியிலுமே பொறுத்த வரைக்குமே கூட பிறந்தவங்க உங்களுக்கு நல்லது செய்கிற வராங்களா கெட்டது செய்கிற வராங்களானே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சில பாதிப்பு இருக்கும். அவங்க நல்லதுன்னு நினைச்சு தான் சில விஷயங்கள் செய்வாங்க. ஆனால் அது உங்களுக்கு எதிராக திரும்பிடும். அதனால தான் சகோதர வகையில் சில மனஸ்தாபங்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி அமைஞ்சிருது. அதனால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உடன்பிறப்பு வழியில கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. பேச்சில் கவனம் கொடுத்துட்டு வந்தாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையிலும் இந்த நேரம் பெருசாக பாதிப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே சில மனஸ்தாபங்கள் சந்திச்சிருப்பீங்க. வாழ்க்கை துணைக்கு உங்களுக்குமே உணர்வுகளை புரிஞ்சுக்காம இருக்கிறதுனாலேயே நிறைய மனப்போராட்டங்கள் இருந்திருக்கும், சண்டை சச்சரவாக இருந்திருக்கும்னு சொல்லலாங்க. நீங்களா இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் உங்கள் உணர்வுகளை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாலே இந்த காலம் பெருசாக பாதிப்பில்லை, நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் சின்ன விஷயத்தெல்லாம் பெருசுப்படுத்த வேண்டாம். குடும்ப விஷயத்தை நீங்கள் வெளியாட்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது வேண்டாம். ஏன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு பஞ்சாயத்தை ஏற்படுத்தி பட்டிமன்றம் நடத்த பார்த்துக்க பார்க்கறதுக்குன்னே ஒரு கூட்டங்கிறது காத்திருக்கும். அது சொந்தத்துலேயும் சரிங்க, வெளியிலையும் சரிங்க. அதனால கொஞ்சம் மூன்றாம் நபரை குடும்ப வாழ்க்கையில் அனுமதிக்காதீங்க. நீங்களுமே குடும்ப விஷயத்தை வெளியாட்கள்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம், உடல்நலம், இது எல்லாமே எப்படி நீங்கள் பலன்களை பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளையே சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்கு நீங்க ஜோதிட ரீதியாக தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே மிதுன ராசிக்காரங்க காசு பணம் எல்லாமே நீங்க பாடுபட்டு பொறுத்த வரைக்குமே ஓடி ஓடி நீங்க சம்பாரிச்ச காசு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் காசுன்னு ஒன்று கையில் இருந்துட்டாவே அது வேற வழியில தான் செலவாகும். உடம்புல ஏதாவது தொந்தரவு, தாய் வழியில ஏதாவது தொந்தரவு, தாய்க்கு உடம்பு சரியில்லாம போகிறது, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போகிறது, இதனாலேயே காசு பணம் கரைஞ்சு போகிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது, சொத்து வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பாக இருக்குது. மண் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், தாராளமாக இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. பல கஷ்டங்கள் இந்த குழந்தைகள் வழியில பல கஷ்டங்கள் அனுபவிச்சவங்களுக்கு கூட குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் காத்திருக்குது. குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டாலுமே சிறப்பான நேரம் தான். தொடர்ந்து இந்த நேரத்தில் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கல்வியில நல்ல மாற்றத்தை பெற முடியும், நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தைகள் மூலமா பலன் கிடைக்காதவங்களுக்கு கூட இந்த நேரம் குழந்தைகள் மூலமா பலன் கிடைக்கும், கல்வி நிலையில பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்க நீங்கள் தான். உங்களை விட வாழ்க்கை துணையை அதிகமாக யாரும் நேசிக்க மாட்டாங்க. ஆனாலுமே கொஞ்சம் ஈகோ பிரச்சனை தான் இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஈகோவை விட்டுட்டு பரஸ்பர அன்பை நீங்கள் இந்த நேரம் செலுத்த பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம். இந்த நேரம் என்னன்னா வாழ்க்கை துணை உங்களை விட உங்களை விட அவங்க தான் உங்களை அதிகமாக நேசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காதல் அனுபவம் நிறைய கிடைக்கக்கூடிய நேரம். அதனால இந்த நேரத்தில் குடும்பத்தில் அமைதியை கொண்டு வரது உங்கள் கையில தான். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வந்தாலே உறவுகளை தக்க வச்சுக்கொள்ள முடியும்னு சொல்லலாங்க. வாழ்க்கை துணையை பற்றி வெளிநபர்கள் யார் எதை சொன்னாலும் நம்பாதீங்க. மிதுன ராசி அன்புகள் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் அமைதியானவங்களா, ஒழுக்கம் நிறைந்த உயர்ந்த எண்ணம் கொண்ட பாசக்காரங்களா தான் இருப்பாங்க. அதனால வெளியாட்கள் சொல்ற பேச்சை எல்லாமே கேட்டுக்கிட்டு வீட்டில் சண்டை சச்சரவு ஏற்படுத்துறது வேண்டாம். துணையை நேசிக்க ஆரம்பிச்சாலே ஒளிமயமான எதிர்காலங்கிறது இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல தெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்குதுங்க. அடிக்கடி ஆலய வழிபாட்டு எல்லாமே செய்ய பாருங்க. குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தை இந்த நேரம் வழிபாடு செய்யறது நல்லது. ஆடி மாசம் சொன்னாலே தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாசம் தான். பெண் தெய்வத்துக்கு எல்லாமே சக்தி அதிகம் கிடைக்கக்கூடிய மாசம். இந்த நேரத்துல வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரி தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. அளவில்லாத நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வியாபார ரீதியை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தடைப்பட்ட விஷயங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். ஆனா கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் சரிங்க, குறுக்கு வழியில நீங்க செயல்படக்கூடாது, சட்டத்துக்கு புறம்பா செயல்படக்கூடாது. இது கொஞ்சம் காலத்துக்கு தான் நல்லா இருக்கும், ஆனா பின்னாடி பாதிப்பு ஏற்படுத்திடும். அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இந்த கூட்டத்தொழில் செய்யக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. கூட்டாளிகளை முழுசா நம்ப வேண்டாம். தொடர்ந்து உங்களுடைய தொழில் வாழ்க்கையில கவனம் கொடுத்துட்டு வர்றது நல்லதுங்க. எதை செய்யறதா இருந்தாலுங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்க சகோதர வழியில ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால நீங்க இந்த நேரம் சண்டை சச்சரவு ஏற்படுத்துறது வேண்டாம். சகோதரருடைய ஆதரவை பெற முயற்சி செய்ய பாருங்க. சகோதர வழியில நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மனைவி வழி சொந்த பந்தங்கள் வழியிலையும் இந்த நேரம், அதாவது மனைவி வழி சகோதர வழியிலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் பெறக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாங்க. விரும்பின மாற்றம் எல்லாமே தேடி வரக்கூடிய வாரம் தான். ராசி அதிபதி புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கிறார். நல்ல யோகமான காலம். மனசுல நம்பிக்கை உறுதி ஒண்ணு இருந்துட்டா போதும், நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கும்னு நம்பினா போதும். இந்த நேரம் சிறப்பா இருக்குது. நிறைய விஷயம் நீங்க சந்திச்சிட்டீங்க. மனசுல சோர்வு தான் மிஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒரு திடமான நம்பிக்கையோட எல்லா காரியத்திலும் முன்னோக்கி பாருங்க. எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளா தடைப்பட்டு வந்த முக்கியமான வேலை எல்லாமே நடக்கும். பொருளாதார நெருக்கடிங்கிறது நேரம் இருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி வேலை ரீதியா வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்பு கொஞ்சம் உங்களுக்கு தேடி வரும். இயல்பாகவே மிதுன ராசிக்காரங்க எந்த நேரத்துல எங்க இருப்பீங்கன்னே தெரியாது. ஏதாவது வகையில பயணம் அலைச்சலுங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். அதான் இந்த நேரத்துல முன்னாடியுமே பயணம் உண்டு தான், இந்த காலத்துலயுமே பயணம் கொஞ்சம் இருக்குதுங்க. அதே மாதிரி சொந்த வீட்டு கனவு நனவாகக்கூடிய நேரம். உங்களால் முடியாட்டினாலுமே உங்க பிள்ளைகள் உங்க கனவை நனவாக்கி தருவாங்க. இளம் வயசுக்காரங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் விவகாரத்துல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள்ல திருமண பேச்சுவார்த்தையில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே காதல் விவகாரம் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால காதலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தாங்க. ஆனா இந்த நேரம் வாழ்க்கை துணையை நீங்க நம்ப ஆரம்பிக்கணும். அதே மாதிரி தந்தை ரீதியாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மருத்துவ செலவு உண்டு. வீட்டில் மூத்தவங்க இருந்தாலுமே அவங்க வழியில மருத்துவ செலவு காத்திருக்குது. இந்த கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, இந்த இருதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் சிகிச்சை ஏற்படக்கூடிய நேரம். அதனால கவனம் கொடுக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்துல ஆன்மீக நாட்டம் அதிகமாக தான் இருக்கும். நீங்க தொடர்ந்து ஆலய வழிபாடு செய்யறது நல்லது தான். ஏன்னா மனசுல நம்பிக்கை உண்டானாலே, ஒரு தெம்பு உண்டானாலே எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராசிக்குரிய புதன் சூரியனோட இணைஞ்சிருக்கிறது. குடும்பத்துல எந்த நேரம் மகிழ்ச்சி தன்னால கொண்டு வரக்கூடிய நேரம் தான். பண வருமானத்தை பத்தி பயப்பட வேண்டாம். இந்த நேரம் சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே எதிர்பார்க்கக்கூடிய சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். குரு அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, இந்த நேரம் ரொம்ப ஆர்வமா உற்சாகமா செயல்பட போறீங்க. இந்த நேரத்துல பூர்வீக சொத்து பிரச்சனை கொஞ்சம் இருக்க தான் செய்யும். பொறுமை கொடுத்துட்டு வர பாருங்க. நீங்களாவே எதையும் முன்னாடி வைக்க வேண்டாம். ஜென்ம ராசியில குரு பகவான் இருக்கிறதால இந்த நேரம் மனசுலங்கிறது எதிர்மறை சிந்தனை வேண்டாங்க. அது நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல பாதிப்பு ஏற்படுத்தும். திடீர்னு முடிவெடுக்கக்கூடாது, எடுத்தம் கோத்தம் செயல்படக்கூடாது. ஒவ்வொன்றிலுமே தீர ஆலோசனை செஞ்சு செயல்பட்டீங்கன்னா நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்க எப்படிப்பட்ட பலன்களை தொடர்ந்து பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம்.
மிதுன ராசியில பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் பழகுறவங்க எல்லாருமே நல்லவங்க நம்புறாதீங்க. வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே முழுசா நம்பக்கூடாது. அதே மாதிரி என் மனசுல ஏதோ ஒரு உணர்வுங்கிறது இந்த நேரம் உங்களை வழி நடத்திட்டு போகும். அதாவது இதை செய்யலாமா வேண்டாமாங்கிற சிந்தனை உங்க மனசுல இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன்கிறது உள்ளுணர்வு மூலமா கிடைக்க போகுதுங்க. புதுசா வேலைக்கு தேடக்கூடியவங்களா இருந்தா இந்த நேரம் சிறப்பான பலன் தான். அதே மாதிரி திடீர்னு குடும்பத்துல கொஞ்சம் குழப்பம் பிரச்சனை வந்து தான் போகும். ஆனா பெருசா பாதிப்பு இல்லை. விட்டு கொடுத்து போனீங்கன்னா சிறப்பான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல இது வரைக்கும் நிறைய பிரச்சனை இருந்திருக்கலாம். அது எல்லாமே நீங்க கூட நேரம் தான். இனி வரக்கூடிய நாட்கள்ல திருமணம், சுப நிகழ்ச்சி மாதிரியான விஷயம் வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால பண தேவை கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசனை செஞ்சுக்கணும். ஏன்னா இந்த நேரம் வாக்கு கொடுத்துட்டா அதை கொஞ்சம் நிறைவேற்றுறதுல தடை தாமதம் ஏற்படலாம். அதனால வாக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. திடீர்னு சின்ன சின்ன செலவும் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சொந்த பந்த வகையில இந்த நேரத்துல நிறைய சுப நிகழ்ச்சிகளும் நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்படுங்க. ரொம்ப முக்கியமா குலதெய்வ பிரார்த்தனை இந்த நேரம் நீங்க தொடர்ந்து நிறைவேற்ற பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் உங்க உடைமைகளை பொருட்களை கொஞ்சம் பத்திரமா வச்சிருக்க பாருங்க. எங்கேயாவது பயணம் போகிறதா இருந்தா கூட உங்க உடைமைகளை பத்திரப்படுத்தணும். அதே மாதிரி புதிய நண்பர்கள் எல்லாமே கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட அதிகமா எதையும் நீங்க வச்சுக்கிறது வேண்டாம். அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். கொஞ்சம் நீங்க உண்டுங்க வேலை உண்டுன்னு இருக்க பாருங்க. வேலை விஷயமா உங்களுக்கு வெளியூர்ல அடிக்கடி பயணம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே எதிர்காலத்துக்கு சிறப்பான ஒரு அஸ்திவாரத்தை போட போறீங்கன்னு சொல்லலாங்க. கூட பிறந்தவங்க வழியிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே, அதாவது ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலானவங்க வீட்டுல இந்த பறவைகள், இந்த அணில் மாதிரியான உயிரினங்கள் கூடு கட்டக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமா இருக்கும். அப்படி உங்க வீடுகளையும் இந்த நேரத்துல கூடு கட்டி இருந்தா மறக்காம நீங்க கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. நன்றி நண்பர்களே.